அன்பானவர்களை, இன்றைய நாள் செய்தியானது இறை அன்பின் புறக்கணிப்பை நாம் உணர்ந்து கொள்வதற்கு அழைக்கப்படுகின்றோம். தொடக்க நூலில் இறைவன் அனைத்தையும் படைத்துவிட்டு மனிதர்களை படைக்கிறார். மனிதனை படைத்துவிட்டு அனைத்தையும் ஆளுங்கள் என்று சொல்லுகின்றார். எல்லாவற்றையும் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு ஒரே ஒரு கட்டளையை அவர்களுக்கு தருகிறார். இந்த மரத்தின் கனிகளை நீங்கள் உண்ணக்கூடாது என்ற அன்பு கட்டளை அவர் கொடுக்கின்ற பொழுது எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே பெற்றிருந்தாலும் அவர்கள் இறைவனுடைய கட்டளைகளை மீறுகின்றவர்களாக இருக்கிறார்கள். யாரோ ஒருவர், தெரியாதவர், தெரியாத உயிரினம் பெண்ணை சந்திக்கின்ற பொழுது உரையாடல் நிகழ்கிறது. ஆண்டவர் சொன்னவற்றையெல்லாம் அந்த பாம்பினிடத்திலே சொல்லுகின்ற அந்த பெண்மணி தவறு என்று தெரிந்திருந்தும் அவள் அந்த தவறை செய்வதற்கு முன் வருகிறாள். கடவுளுடைய வார்த்தை ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் காட்டிய பேரன்பு இன்னும் அதிகமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் உதறி ஆண்டவருடைய அந்த அன்பு கட்டளையை உதறக்கூடியவளாக இருக்கிறாள். வெறுமனே பெண்தான் உதறினாள் என்று பார்த்தால் ஆணும் உதறக்கூடியவளாய், ஒருவர் மற்றவரை குற்றம் சாட்டக்கூடியவராய் இருக்கக்கூடியதையும் பார்க்க முடிகிறது. தங்களுடைய தவறான செயல்பாடுகளால், கட்டளை மீறுதலால் தங்களுக்கிருந்த எல்லா விதமான சுதந்திரங்களையும் இழக்கிறார்கள். இறைவனுடைய அன்பிலிருந்து அவர்கள் விலக்கப்படுகிறார்கள்.
இறைவனுடைய ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். நெத்தி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து நீ உண்ண வேண்டும் என்று ஆண்டவர் சாபம் விடுகின்றார். இந்த அளவுக்கு மனிதன் கடவுள் கொடுத்த அந்த அன்பிலிருந்து, வாழ்விலிருந்து நலமானதை பெற்றுக்கொள்வதை விடுத்து நலமற்றதை, தீயதை நாடக்கூடியவனாய், பாவம் செய்யக்கூடியவனாய் தன்னுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற பொழுது இறைவனுடைய அன்பு அவனிடமிருந்து எடுக்கப்படுகிறது. இறைவனுடைய அன்பால் ஆட்கொள்ளப்பட்டவன், இறைவனுடைய சாயலிலே உருவாக்கப்பட்டவன் இறைவனுடைய கட்டளைகளை மீறுகின்ற பொழுது இறைவன் அவர்களை அங்கிருந்து துரத்திவிடக்கூடியவராய், தன்னுடைய அன்பிலிருந்து அவரை அவர்களை விலக்கி வைக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்பதனை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களை, இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும் இருந்து கொண்டிருக்கிறது. கடவுள் எவ்வளவோ அழகான வாழ்க்கை சூழலை தந்திருந்த பொழுதும், எவ்வளவோ ஆழமான அன்பை நமக்கு வெளிப்படுத்தி இருந்த பொழுதும், மனிதர்களாகிய நாம் நம்முடைய பேராசைகளால், அவநம்பிக்கைகளால் பாவம் செய்து இறைவனுடைய அன்பிலிருந்து நம்மை விலக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். இத்தகைய மனநிலைகள் மாற வேண்டும். இறைவனுடைய அன்பில் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய மனிதர்களாக நம்மையே நாம் மாற்ற வேண்டும். யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்திலே கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தால் அன்றி எந்த பலனும் தராது என்பதனை நாம் வாசிக்கின்றோம். ஆகவே மனிதர்கள் இறைவனோடு இணைந்திருக்கின்ற பொழுது நிறைந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நாம் இந்த நாளிலே உணர்ந்து கொள்வோம்.